ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்பு சுற்றளவு எந்தெந்த சைஸ் உள்ளவங்களுக்கு நமக்கு ப்ளவுஸோட உயரம் ஹைட்டு வந்து எவ்வளோ வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் எல்லா சைஸுக்குமே கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு மார்பு சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு இருக்குன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. முப்பது இருக்குன்னா பதிமூன்று இன்ச்சு வச்சுக்கோங்க. முப்பத்தி ரெண்டு சைஸுனால் பதிமூன்று இன்ச்சு வச்சுக்கோங்க. முப்பத்தி நாலு சைஸுக்கும் நம்ம வந்து பதிமூன்று வச்சுக்கலாம். முப்பத்தி ஆறு சைஸுக்கு பதினாலு, முப்பத்தி எட்டுக்கும் பதினாலு, நாற்பதுக்கும் பதினாலு, நாற்பத்தி ரெண்டுக்கும் நம்ம பதினாலு, நாற்பத்தி நாலுக்கும் பதினாலு. நாற்பத்தி ஆறு சைஸ் வரும்போது பதினாலரை இன்ச்சு வச்சுக்கலாம். நாற்பத்தி எட்டு சைஸ் வரும்போது பதினாலரை இன்ச்சு வச்சுக்கலாம். நாற்பத்தி எட்டுக்கு மேலே போகும்போது நம்ம பதினஞ்சுலேருந்து பதினஞ்சரை வரை வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் கொடுத்துருக்க அளவே தான் நம்ம வைக்கணும்னு வேண்டாம். இதிலிருந்து நம்ம கொஞ்சம் கூட்டி வைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இதிலிருந்து கம்மியான்னு வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ப்ளவுஸ் வந்து மேலே போயிடும். அதனால் வந்து இதிலிருந்து கூட்டி வைக்கணுனாலும் ஒரு அரை இன்ச்சுனாலும் நம்ம கூட்டி வச்சுக்கலாம். இந்த அளவு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சைஸ் உள்ளவங்களுக்கு மார்பு சுற்றளவு இந்தந்த அளவு உள்ளவங்களுக்கு வந்து நமக்கு இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய ஐடியா ஃபாலோ.